தீபாவளியை முன்னிட்டு சென்னையில் இருந்து சொந்த ஊர்களுக்கு செல்லும் மக்கள் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் குவிந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை அங்களுக்கு நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷ், கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் பயணிகளின் எண்ணிக்கை எந்த அளவுக்கு இருக்கு? பேருந்துகள் கிடைப்பதில் அவர்களுக்கு ஏதேனும் சிரமம் இருக்கிறதா?
மாலதி, நாளை தமிழகம் முழுவதும் தீபாவளி பண்டிகையை கொண்டாடவிருக்கக்கூடிய இந்த சூழலில் சென்னையிலிருந்து தமிழகத்தில் இதர மாவட்டங்களில் உள்ள பொதுமக்கள் தங்களது சொந்த ஊரை நோக்கி செல்வதற்காக கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் குவிந்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 3 தினங்கள், அதாவது 27, 28 மற்றும் 26 ஆகிய தேதிகளில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து துறை சார்பிலும் தமிழக அரசு சார்பிலும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி நேற்றும் நேற்று முன்தினமும் சுமார் 7000க்கும் மேற்பட்ட பேருந்துகள் இதர மாவட்டங்களுக்கு இயக்கப்பட்டுள்ளன. மேலும் இன்று 3992 பேருந்துகள் சென்னை பேருந்து நிலையத்திலிருந்து சென்னையிலிருந்து இதர மாவட்டங்களுக்கு இயக்கப்படுவதாக தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதர மாவட்டங்களிலிருந்து சென்னை வரும் மக்களுக்கு ஏதுவாகவும் இதர மாவட்டங்களிலும் இது போன்ற வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மூன்றாவது நாளாக, அதாவது நேற்றும் நேற்று முன்தினமும் சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையம் மற்றும் தற்காலிக பேருந்து நிலையங்கள், மேலும் கூடுதலாக அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக பேருந்து நிலையங்களிலிருந்தும் பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளன. இன்று மூன்றாவது நாளாக, அதாவது இன்று ஒரு நாள் மட்டுமே இருக்கக்கூடிய இந்த நிலையில் இன்று பெரும்பாலான மக்கள் கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படும் காரணத்தினால் இன்று மூன்றாவது நாளாக, கடந்த 2 தினங்களை விட இன்று மூன்றாவது நாளாக கூடுதலாக பேருந்துகள் இயக்கப்படும் எனவும் போக்குவரத்து துறை சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று பேருந்துகள் சற்று நேரத்திற்கு முன்னதாக இயங்க தொடங்கியுள்ளன. மேலும் தற்போதைய நிலவரப்படி இங்கு பொதுமக்கள் அதிக அளவில் வர தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் இன்று இரவு 3992 பேருந்துகள் இந்த பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்பட உள்ளன. இந்த நிலையில் சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக பொதுமக்கள் அதிக அளவில் ஆர்வம் காட்ட தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் பொதுமக்கள் சொந்த போக்குவரத்து எந்த ஒரு போக்குவரத்து நெரிசலுமின்றி தங்களது சொந்த ஊருக்கு சென்று தீபாவளி பண்டிகையை கொண்டாடும் விதமாக 5 தற்காலிக பேருந்து நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பூவிருந்தமல்லி மற்றும் கோயம்பேடு பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையத்திற்கு எதிர்ப்புறத்தில் உள்ள தேர்தல், அதாவது மாநில தேர்தல் ஆணையத்திலும் மற்றும் தாம்பரம் மற்றும் அண்ணா நகர் மேற்கு ஆகிய 5 இடங்களில் இந்த பேருந்து நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த பேருந்து நிலையங்கள் தங்களுக்கு மிகுந்த வசதியாக உள்ளதாகவும் சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய பயணிகள் தெரிவித்துள்ளனர். மாலதி.
கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து உங்களுடைய கள தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.